திருத்தெள்ளேணம் இது ஒரு வகையான மகளிர் விளையாட்டு என்று சொல்லப்பெறுவது. இந்த பதிகத்தில் நிறைய குறிப்புகள் இருக்கின்றன. நிலையாமை என்ற ஒன்றை நம்முடைய மணிவாசக பெருமான் இந்த பதிகத்தில் ஆங்காங்கு வைத்து அருள் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, முன்ன சொன்னது போல கல் நெஞ்ச இருந்த என்னை கனியாக ஈர்த்து ஆட்கொண்டிருக்கிறான் என்ற குறிப்பும், இறப்பு பிறப்பு என்று சுழல்கிற சுழற்சியிலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்தவன் என்ற குறிப்பும் இந்த பதிகத்தில் ஆங்காங்கு நமக்கு அருள் செய்திருக்கிறார் என்பதை நாம் காண முடிகிறது. திருமால் பிரமன் முதலவர்களுக்கெல்லாம் அரியவனாக இருப்பவன் எனக்கு எளிவந்த பிரானாக வந்து அருள் செய்தான் என்ற குறிப்பை பதிகத்தில் நமக்கு அருளி செய்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
திருமாலும் பன்றியா சென்றுணரா திருவழியை ஒரு நாமம் அறியவோ அந்த நன்னாய் ஆண்டு கொண்டான்.
ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லா ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ.
திருமார் பெருந்துறை மேய பிரா என் பிறவி கருவே அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை.
அருவாய் உருவமோ ஆய பிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ.
அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்க்கும் தேரிக்கும் படித்தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை
ஊருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சீரிக்கும் திறம்பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
அவமாய தேவ அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்தென்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
நவமாய செஞ்சோட நல்குதலும் நாம் ஒளிந்து சிவமான வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ.
அருமந்த தேவ ஆயன் திருமார்கரிய சிவம் உருவந்து போதலத்தோ உகப்பெய்த கொண்டருளி.
கருவந்து வேல கடை கணித்து என்றுளம் புகுந்த திருவந்த வாபாடி தெல்லேனோ கொட்டாமோ.
ஆயாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கொடு வந்து ஆண்ட திறம்.
உரையாட உள்ளொளியாட உன் மாமலர் கண்களில் நீ திரையாடு மாபாடி தெல்லேனும் கொட்டாமோ.
ஆரிய இந்திரன் வானோர்க்கரிய சிவன் வா வா என்று என்னையும் பூதலத்தே வலி தாண்டு கொண்டான்.
பூவா அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தழுமே தேவான வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ.
கரங்கோலை போல்வதோர் காய பிறப்போடிற பெண்ணும் அறம்பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான்.
மறந்தேயோ தங்களல் நான் மறவா வண்ணம் நல்கிய திறம்பாடல் பாடினாம் தெல்லேனும் கொட்டாமோ.
கல்நார் உரித்தென்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்ட பிரான் புகழ் பாடி.
மின்னே நுடங்கு இடை செந்துவர் வாழ்வள் நகையே தென்னாதன்னா என்று தெல்லேனும் கொட்டாமோ.
கனவையும் தேவர்கள் காண்பரிய கனை கழலோ போனவே அனவளை தோழியோடும் புகுந்தருளி.
நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினமேல்கள் கண்ணீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ.
கயல் மாண்ட கண்ணீதன் பங்கன் என்னை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் ஆண்டு அவனியின் மேல்.
மயல் மாண்டு மற்றுள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்ட வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ.
முத்திக்கு உழன்று முனிவர் குலாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு.
பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்கு மாபாடி தெல்லேனம் கொட்டாமோ.
பார்பாடும் பாதாளர் பாடும் பின்னோ தம்பாடும் ஆர்வாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட.
நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனி பெரியோ சீர்பாடல் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ.
மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவரியா நுண்ணிய நாய் வந்தடியேன்.
பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தா சேலே நீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ.
உருகி பெருகி உலங்குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடலை.
மருவி திகழ்தென்ன வார்களலே நினைந்தடியோ திருவை பரவினாம் தெல்லேனம் கொட்டாமோ.
பூத்தன் புரந்தராதி அயன்மால் போற்றி செய்யும் பேத்தன் பெருந்துறை மேய பிரான் பிறப்பறுத்த.
அணிதில்லை அம்பலவன் அருள் கடல்கள் சீத்தம் புகுந்தவா தெல்லேனோ கொட்டாமோ.
மூவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமா கவலை கடலூனாய் கிடந்து தடுமாறும்.
கவலை கெடுத்து கழலிணைகள் தந்தருளும் செயலை பரவினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
வான்கட்டு மாருதம் மாய்ந்தள நீர் மண் கெடினும் தான்கட்டல் இன்றி சலிப்பறியா தன்மயனுக்கு.
ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வாவாடி தெல்லேனம் கொட்டாமோ.
விண்ணோர் முழுமுதல் பாதாள தார்வித்து மண்ணோர் மருந்து அயல் மாலுடைய வைப்படியோம்.
கண்ணார வந்து நின்றான் கருணை கடல் பாடி தென்னா தென்னா என்று தெல்லேனோ கொட்டாமோ.
புலம்பாடி கொக்குரகும் பாடி கோல்வலையார் நலம்பாடி நஞ்சுண்ட வாபாடி நாள்தோறும்.
அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் அழகால மந்தநாயகி அம்மையுடனாயல்மிகு பூந்தோட்டநாதர் திருவடிகள்.
போற்றி போற்றி.